நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க நம்மள்கிட்ட ஷர்ட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது ரூபாய் இருந்திருக்குங்க இருக்குங்க அதாவது ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் ப்ரியீங்க வருஷம் முன்னூத்த அறுபது ஆஃபர் போட்டோம் பார்த்தீங்கன்னா ஷர்ட் ஐம்பது ரூபாயிலிருந்து இருக்குங்க நம்மள்கிட்ட வந்து வெறும் ஐம்பது ரூபாயிலிருந்து ஷர்ட்டுங்க அதே மாதிரி பேண்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஜீன்ஸ் பேண்ட் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஐட்டம் இந்த வீடியோல ஒவ்வொரு என்னென்ன இருக்குன்னு மோசமாக ஓவரலாக காட்டுறோம் பார்த்துக்கோங்க டாப் வந்து பன்னெண்டு டாப்புங்க ஒன்னு இல்ல ரெண்டு பன்னெண்டு டாப்பு முன்னூத்தி ஒன்பது ரூபாங்க பனிரெண்டு பீஸ் முன்னூத்தி ஒன்பது ரூபா என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு ஒரு சாம்பிள் மாதிரி காட்டுறோம் அப்புறம் ஒவ்வொரு ஐட்டமும் ஒவ்வொரு நாளாக போடுவோம் ஸ்டாக்குன்னு லெக்கின் இருக்கு அதே மாதிரிங்க ஐட்டங்கள் ஃபுல்லா இருக்கு பாருங்க இது வந்து சும்மா ஒரு இது மாதிரி தான் போடுறோம் உங்களுக்கு சாம்பிள் தான் போடுறோம் என்ன இது வந்து சாம்பிள் ரூம் தான் அங்கே மெயினாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது ஆஃபீஸ் தான் குடோன் வந்து கீழே ஐயாயிரம் சதுரடியில் குடோன் பெருசாக இருக்குது நம்ம கடைக்கு ரகலராக வர்றோம் உங்களுக்கு தெரியும் சரிங்களா இது வந்து சாம்பிள் தான் உங்களுக்கு காட்டுறோம் வெஸ்டர்ன் ட்ரெஸ் பாருங்கள் இது வந்து நாற்பத்தொம்பது ரூபாயிலிருந்து ஆரம்ப ஆகுதுங்க வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு நாற்பத்தொம்பது ரூபாயிலிருந்து ஆரம்ப ஆகுது ஃபுல்லாக மாடல் நிறைய ஃபுல்லாக ஃபேன்சி இருக்குங்க பத்தாயிர ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீங்க ஃப்ராக் பார்த்தீங்கன்னா நம்ம பத்து ரூபால இருந்தே பண்ணிகிட்ருக்கோங்க வெறும் பத்து ரூபால இருந்து நம்ம ஃப்ராக் தரோங்க வெறும் பத்து ரூபா தாங்க பத்து ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு பத்து ரூபாய்ல இருந்து பிராக் தரும் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரங்க வருஷம் முன்னூறு அறுபது நாள் ஆஃபர் போட்டுங்க இருபத்தாறு டு முப்பத்தாறு பசங்க சட்டு வெறும் பாஞ்சிருவாங்க இது ரெகுலராகவே எப்போவுமே நம்மள்கிட்ட கிடைக்கும் அதாவது வந்து இந்த சைஸ் லாஸ்ட் சைஸு ஒரு ஏழு எட்டு வயசுலேருந்து வருங்க கட்டுக்கு ஆறு பீஸுங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க ஏன்னா நம்ம அனைத்து மாநில வீடியோ போடுவோம் உங்களுக்கு தேவையான ஐட்டங்கள் வந்து அனைத்துமே நம்மள்கிட்ட கிடைக்குங்க எல்லாமே உங்களுக்கு ஆர்டர் பண்ணி தரோம் கேஷ் ஆன் டெலிவரி இருக்குங்க நன்றிங்க இறைவன் மனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானம் செய்வானாக நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க இங்கிலீஷ்ல இருக்கு அதே மாதிரி தமிழ்ல அட்ரஸ் இருக்கு கடை பார்த்தீங்கன்னா காலமாடு ஸ்டாப் இருக்குங்க காலமாடு ஸ்டாப் வந்து கட்ரோடு வருங்க அதில் உள்ள வரணும் இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விழாவில நம்ம காலமாடு ஸ்டாப்பு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம் அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் காலமாடு ஸ்டாப் நிறைக்கீங்க ரயில்வே ஸ்டேஷன் தானே ஸ்டாப் ரயில்வே ஸ்டேஷன்ல நடந்து வர தூரம் தாங்க சரிங்களா இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க ரெண்டு ஃபோன் நம்பரு ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க நம்ம பக்காவா பண்றாங்க இப்போ நம்ம வந்து அதிகமாக பாத்தீங்கன்னா நான் வந்து வெளியூர்ல தான் இருப்பானுங்க இவங்க தான் இருப்பாங்க இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்க வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க உங்களுக்கு எல்லாமே சிறப்பா செஞ்சு கொடுத்துருவாங்க கடை பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கால ஸ்டாப் பாருங்க கால மாடு ஸ்டாப்புங்க அதுக்கு ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும் அதுல பாத்தீங்கன்னா கிராசா வருங்க இந்த சைடு பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க ரயில்வே ஸ்டேஷன் இருந்து நடந்து வர தோறா நீங்க யாரையும் வலியில கேட்க வேண்டியது வந்தாலும் சரி பஸ் வந்தாலும் சரிங்க ரயில்வே ஸ்டேஷன் இருக்குங்க அது வந்து நடந்து வர தோறாங்க பஸ் ஸ்டாண்ட் பஸ் வந்தாலும் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல கால மாடு ஸ்டாப் சொல்லி இருக்கீங்க கால மாடு ஸ்டாப் நீங்க தட்டு கட்டுவா வருங்க பஸ் ஸ்டாப் தான் பஸ் ஸ்டாப் வந்து வர பஸ் வந்து பஸ் ஸ்டாப்பி தான் அப்படி இந்த ரோட்ல நீங்க வந்து பண்ணி வந்தீங்கன்னா இந்த கோவில் இருக்கும் ரோடு போய் வெட்டி போட்டுருப்பாங்க பாருங்க முன்னாடி டிரான்ஸ்ஃபார்மர் பெருசா இருக்கும் நீங்க யாரு வலி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க அப்படி இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட் கடையினுடைய போட்டு தெரியுங்க இந்த ஓட்டில அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விளாசம் பாருங்க முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும் தத்தால செடி ரெண்டு டிஸ்பிளே வச்சிருப்பாங்க இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு இங்கே ஒரு போட் வச்சிருப்போம் இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ங்க ஆஹ் இதுதாங்க நம்ம கடையுடைய நோய் வாயில உன்னைய ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்தரலாங்க நம்ம கடை பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க நம்ம வந்து கல்கத்தால மெயினா ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்குங்க கல்கத்தாவில் வாங்க முடியாத ரேட்டை விட இங்கே வந்து நம்ம கம்மியாக கொடுத்துட்டுருக்கங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பெரிய டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்கேங்க அதாவது வந்து இப்போ இந்தியா ஃபுல்லாக நம்ம சரக்கு அனுப்பிச்சுட்டு இருக்கோம் கல்கத்தால இருந்து இந்தியா முழுவதுமே ஹோல்சேல் வியாபாரியாக நீங்கள் வாங்கி வியாபாரம் பண்ணுறீங்க உங்களுக்கு வந்து இன்னுமே நம்ம வந்து கம்மியாக கொடுக்குறங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி தரேங்க ரேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே வந்து ரொம்ப கம்மியாக போட்டாங்க எல்லாமே வந்து நீங்கள் கல்கத்தா போனாலே போனாலுமே வாங்க முடியாத ரேட்டுங்க உதாரணத்துக்கு நீங்கள் கல்கத்தா போய் ஒரு லட்ச ரூபா கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்கேஜு ரூம் வாடகை ட்ரெயின் இருபதாயிரம் முப்பதாயிரம் போயிருங்க சரிங்களா எழுபதாயிரம் வாங்க முடியும் நம்மள்ட்ட அப்படி இல்லைங்க இல்லிமம் பர்ச்சேஸ் பத்தாயிரம் அதாவது பெரிய ஒரு ஆஃபராக இருபதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் சரக்கு பிரிங்க அதாவது டிஸ்கவுண்ட் வந்து மிகப்பெரிய ஆஃபருங்க எங்கேயுமே யாரனால இந்தியா முழுவதுமே எங்கேயுமே கொடுக்க முடியாது அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு டிஸ்கவுண்ட் போட்டுருக்காங்க இந்த ஷர்ட் லைக் ரூபாங்க ரேட்டு நம்ம கொடுக்குற ரேட் நூத்தி இருபது ரூபாங்க இப்போ நம்ம டிஸ்கவுண்ட் ரேட்ல வந்து பாத்தீங்கன்னா வெறும் அறுபது ரூபாங்க இந்த ஷர்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாப்கார்ன் ஷர்ட்டுங்க இருநூத்தி அறுபது ரூபா விளைவிக்கிறாங்க நம்பர் ரேட்டு நூத்தி எண்பதுங்க இப்ப வந்து வெறும் தொண்ணூறு ரூபாய் கொடுக்குறாங்க அதே மாதிரி பாருங்க இல்ல போட்டிருக்கு ரேட் எல்லாமே வந்து ஆஃப் ரேட்டு தானுங்க உங்களுக்கு இருநூத்தி பத்து ரூபாய் போட்டுருந்துச்சுன்னா நூத்தி அஞ்சு அதான் மார்க்கெட் ரேட் முன்னூத்தி பத்து ரூபாங்க இப்ப நான் போட்டுருக்க பாருங்க உதாரணத்துக்கு இந்த டபுள் பாக்கெட் ஷர்ட் வந்து மார்க்கெட் ரேட் வந்து முன்னூத்தி முப்பது ரூபாங்க டிஸ்கவுண்ட் ரேட் போக நம்ம இரநூத்தி ரூபாய் கொடுத்துட்டு இருந்து இப்ப வந்து நம்ம நூத்தி பத்து ரூபாய் கொடுக்குறேங்க டபுள் பாக்கெட்டே வந்து நூத்தி பத்து ரூபாய் கொடுக்குறாங்க இதுல பாத்தீங்கன்னா டபுள் பாக்கெட் வந்துருங்க தையல் பாத்தீங்கன்னா மூணு தையல் வந்துருங்க அதாவது வந்து தையல் வந்து மூணு தையலுங்க சைஸ் வந்து எம்ஏ எல் எச்எல்ங்க நூத்தி பத்து ரூபாய்ங்க இதுல வந்து நீங்க சிங்கிள் பாக்கெட் எடுக்கும் போது இந்த மாதிரி வந்துருங்க இதனுடைய விலை வந்து பாத்தீங்கன்னா வெறும் எண்பது தாங்க இது வந்து லாஃபர் காட்டன் ஷர்ட்டுங்க நல்ல ஹெவி குவாலிட்டி ஸ்டாக் வந்து ஃபுல்லா இருக்குதுங்க உங்களுக்கு எத்தனை ஷர்ட் வேணும் எடுத்துக்கலாம் வெறும் எண்பது ரூபாய்க்கு லாஃபர் ஷர்ட் கொடுக்குறாங்க இதனுடைய ஒரிஜினல் ரேட்டு மற்ற கடையில் விற்கிறது இரநூத்தி நாற்பது ரூபா நாங்களே டிஸ்கவுண்ட் போக நூத்தி அறுபது ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தோம் இப்ப வெறும் எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க அதே மாதிரி தாங்க இல்ல பாத்துக்குங்க இதுல போட்டிருக்க ரேட் எல்லாமே வந்து உங்களுக்கு எல்லா ஷர்ட்டுமே வந்து பாதி ரேட்டு தானுங்க லைக்ரா ஷர்ட் பாருங்க வெறும் எண்பத்தி அஞ்சு ரூபா எண்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசுங்க மற்ற லைன்ல விற்கிற இரநூத்தி ரூபா நம்ம விற்கிற ரேட்டு நூத்தி அறுபத்தஞ்சு ரூபா இப்ப பாத்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசுங்க லைக்ரா ஷர்ட்டு இந்த மாதிரி ஐட்டங்கள் ஏ டூ ஜெட்டு எல்லா ஐட்டம் இருக்குங்க இது பாருங்க ரூபா ஷர்ட்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சு ரூபா தான் வருங்க ஆஃப் பேண்ட் லைக்ரா ஷர்ட்டு வெறும் எழுபத்தஞ்சு ரூபாங்க அங்க மார்க்கெட் ரேட்டு இரநூறுவா நம்ம விக்கிறேன் நூற்றம்பது ரூபாய் இப்போ டிஸ்கவுண்ட்னால இருபத்தஞ்சு ரூபாங்க நல்லா இருக்கும் தையல் ஃபினிஷிங் எல்லாமே கம்மியாக கொடுக்கறனால குவாலிட்டி மட்டும் இருக்காதுங்க எல்லாமே ஹெவியா இருக்குங்க ஷர்ட் பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட வந்து ஆரம்ப ஆகுதுங்க இந்த ஷர்ட் பாத்தீங்கன்னா தாங்க ஐம்பது ரூபாய் ஷர்ட் இருக்குங்க ஐம்பது ரூபாய்ல இருந்து ஷர்ட் ஆரம்ப ஆகுதுங்க பார்த்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபா தாங்க ஏகப்பட்ட குவாலிட்டி இருக்குங்க பாருங்க மூணு சைஸ் வந்துடும் எம் எல் எக்ஸ்எல் எண்பது ரூபாங்க லாஃபருங்க அடுத்து வந்து உங்களுக்கு வந்து தொண்ணூறு ரூபாயில் ஒரு ஐட்டம் இருக்கு எம் எல் எக்ஸ்எல் அடுத்து வந்து டபுள் பாக்கெட் எடுத்தீங்கன்னா நூறு ரூபாங்க இந்த மாதிரி டபுள் பாக்கெட் எடுத்துட்டீங்கன்னா நூறு ரூபா தான் சரிங்களா அந்த மாதிரி நம்மள்ட வந்து எல்லாம் டபுள் ரேட் போறாமே ஆஃபர் ரேட்டா போட்டுருங்க அதே மாதிரி பாக்ஸ் ஷர்ட் பாருங்க பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா இதுல ரெண்டு குவாலிட்டி வச்சிருக்கேங்க ஓப்பனாவே நம்ம சொல்லிடுவோம் ஷர்ட் பாருங்க எம்ஆர்பி பாத்தீங்கன்னா எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் போடுறங்க பிராண்டட் ஷர்ட்டுங்க இதனுடைய விலை வந்து நம்ம முன்னூறு ரூபாய் இப்போ ஆஃபர் ரேட்ல வந்து நம்ம நூத்தம்பது ரூபாய் கொடுக்குறோங்க எத்தனை பீஸ் வேணும் எடுத்துக்கலாம் இதுல பாத்தீங்கன்னா ஒன்னு ரைட்டு வருங்க ஒண்ணு ரெண்டு கொஞ்சம் ப்ராப்ளமா வரும் அந்த ஷர்ட் வந்து பாக்ஸ் நம்ம நூறு ரூபாய் கொடுக்குறாங்க கட்டுக்கு நாலு நாலு ஷர்ட் வருதுங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டுக்கு நாலு நாலு சைஸ் சைஸ்ங்க உங்களுக்கு எத்தனை பாக்ஸ் வேணும் எடுத்துக்கலாம் ஆயிரக்கணக்கான ஷர்ட்டை ஸ்டாக் இருக்குங்க இங்க சாம்பிள் தான் வச்சிருக்கோம் குடோன்ல வந்து பயங்கரமான ஸ்டாக் வச்சிருக்கோங்க ஒரே கஸ்டமர் பத்து லட்ச ரூபாய்க்கு பில் போட்டாலும் சரிங்க இருபது லட்சத்துக்கு பில் போட்டாலும் சரி எவ்வளவு ஸ்டாக் வேணாலும் குடோனு இருக்கு இங்க வந்து சாம்பிள் மட்டும்தான் வச்சிருக்கோங்க இது பாத்தீங்கன்னா முன்னூறுவா ஷர்ட்டு ரெண்டு குவாலிட்டி இருக்கு உங்களுக்கு சொல்லிடுறேன் ஷர்ட் நூத்தம்பது ரூபா இருநூறு ரூபாய் ஷர்ட் நூறு ரூபா நூறு பாக் ஷர்ட் இங்க பாருங்க பள்ளிப்பாளையம் பாயம் பியூர் காட்டன் ஷர்ட்டுங்க நம்ம பிராண்டெட்லேயே பண்றோம் அப்டூ டேட்டுன்னு போட்டுருவாங்க பாருங்க மார்க்கெட்ல பழைய சட்டை வச்சு அறுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க அது பாத்தீங்கன்னா ஒவ்வொன்ற ஒவ்வொரு லேபுள்ல இருக்கும் இது அப்படி இல்லைங்க நம்மளே தயார் பண்றது பூராமே அப்டூ டேட்டுங்க பள்ளிவாளையம் காட்டன் ஷர்ட்டுங்க இது வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு வித்துட்டு டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட்ல நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம் இப்போ வந்து வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுக்குறாங்க எல்லாமே அப்டூட் பிராண்டட் தாங்க அதே லேபிள் எல்லா பக்கம் ஒரே லேபிள் தான் இருக்கும் பழைய ஷர்ட்ல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நீங்க ஒரே லேபிள் வராது புது ஷர்ட்லன்னா உங்களுக்கு எல்லா பக்கமும் ஒரே லேபிள் வரும் உள்ள லேபிள் வந்து எல்லா லேபிள் ஒரே லேபிளாக வரும் இது வந்து வெறும் எழுபத்தஞ்சு ரூபாங்க உங்களுக்கு வந்து பியூர் காட்டன் ஷர்ட்டுங்க பேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தெட்டுல இருந்து நாற்பது சைஸ் வரைக்குங்க மும்பை ஜீன்ஸுங்க இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா டிஸ்கவுண்ட் ரேட்டில் போடுறது இப்போ வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஏகப்பட்ட சரக்கு இருக்குங்க இருபத்தி எட்டு வந்து நாற்பது வரைக்கும் என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் எடுத்துக்கலாங்க உங்க சாய்ஸ் என்ன சைஸ் வேணுமோ எடுத்துக்கலாங்க இருபத்தி நாற்பது வரைக்கும் இங்க சாம்பிள் தான் வச்சிருக்கோம் பாருங்க சாம்பிளே எவ்வளவு வச்சிருக்குன்னு குடோன்ல உங்களுக்கு எத்தனாயிரம் பைஸ் வேணாலும் கிடைக்குங்க நான் போட்டிருக்க ஜீன்ஸ் பாத்தீங்கன்னா இது ஹெவி ஜீன்ஸுங்க மும்பை எடுத்துல கொஞ்சம் ஹெவி நல்ல குவாலிட்டிங்க ஃபுல் ஸ்ட்ரெச்சபிள் ஹெவி குவாலிட்டிங்க இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறுநூறுவா எழுநூறுவா ஹோல்சேல் ரேட்ல விற்கிறாங்க நம்பர் ரேட் வந்து நானூறு ரூபா டிஸ்கவுண்ட் போக வெறும் இரநூறு ரூபா தான் உங்களுக்கு இருபத்தி இருந்து நாற்பது சைஸ் வரைக்கும் எத்தனை பேண்ட் வேணா எடுத்துக்கலாங்க ரெண்டாவது பாத்தீங்கன்னா நம்ம வந்து கல்கத்தால இருந்து சரக்கு வந்து டைரக்டாவே அனுப்பிச்சுட்டு இருக்கங்க உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி பண்ணித்தரோம் இந்த வீடியோ பாக்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு நம்ம சரக்கு பர்ச்சேஸ் பண்றவங்க சப்ரை பண்ணி சரக்கு பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு பீஸ் ஃப்ரீயா நம்ம கொடுத்துருவாங்க நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு அவங்க ஜென்ஸா இருந்தா ஒரு ஷர்ட்டு லேடிஸா இருந்தால் ஒரு சுடிதார் குழந்தைகளாக இருந்தால் ஒரு ஃப்ராக்கு எந்த ஒரு ட்ரெஸ்ஸுமே வந்து நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவாங்க ஒரு ட்ரெஸ் வந்து நம்ம சேனலை சப்ரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோ முழுசா பார்த்துட்டு நம்ம சரக்கு எடுக்கிறவங்களுக்கு ஒரு ஆடைகள் வந்து ஃப்ரீங்க நன்றிங்க இந்த வீடியோ சப்ரைப் பண்ணிக்கோங்க